Kanni rasi கண்டகச்சனி. கன்னி ராசியோடைய ஏழாம் வீட்டில் மீன ராசியில தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
2024 வரைக்கும் ராகு கேது இந்த ராசியில இருந்து படாத பாடு உங்களை பட்டுக்கிட்டுருச்சு. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிக்க முடியாம உடல் சூழ்நிலைகளும், படித்தவனுக்கு வேலை இல்லாத பல கஷ்டங்களையும், கல்யாணம் திடீர்னு ஒரு கல்யாணம், திடீர்னு ஒரு காதல் திருமணம் பண்ணியிருந்தா கூட டைவர்ஸ் ஆகக்கூடிய தன்மைகளும், இப்படி பல இடையூறுகளையே சந்திச்சிருந்த கன்னிராசிக்கு ஏழாவது வீட்டில் சனி பகவானுடைய பெயர்ச்சி கண்டக சனி. ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடுங்க. இல்லை முறையான சாந்திகள் முறையான வழிபாடுகள் பண்ணிட்டு கல்யாண காட்சிகளை பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் இருக்க வேண்டிய இடம் மீன ராசியில சித்தர் ஜாதகம், தவயோகி ஜாதகம், பெண்களா பிறந்தா கன்னியாஸ்திரி ஜாதகம். ஏன்னா உங்க திருமணம் கைகோடு உங்க கணவன், பெண்ணுக்கு கணவன் அமையிறது கஷ்டம், ஆணுக்கு மனைவி அமையிறது கஷ்டம். இதனால இடையூறுகள் வரனால விரக்தி ஆயிடுவீங்க. என்னடா வாழ்க்கை இப்பயும் அப்படி இருக்கா இப்படி இருக்குங்கிறதுல பெண்கள் ஆண்களை வெறுக்கக்கூடிய நேரங்காலங்களும் வரும், ஆண்கள் பெண்களை வெறுக்கக்கூடிய நேரங்காலங்களும் வரும். கல்யாணம் பண்றவங்க முறையான சாந்தி பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுங்க. ஏன்னா கண்டகச்சனி, நீங்க தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கக்கூடிய நேரமும் உங்களுக்கு இருக்கு. லாங் டிரைவ் போறவங்க, காரு வண்டியில போறவங்க கண்ணில் ஒத்திக்கிட்டு இந்த பிரயாணம் இனிமையா இருக்கணும், எந்த விபத்துக்களும் வரக்கூடாது, நானும் மோதக்கூடாது, அடுத்தவனும் என் மேலே மோதக்கூடாதுன்னு கேட்கணும். ஏன்னா பல கேஸுகளை சந்திக்கக்கூடிய தருணம் வரும். வீணான பிரச்சனைகள், புல்லு தடுக்கி விழுந்தவனும் இருக்கிறான். அந்த மாதிரி பயம் வாழ்க்கையில் இருக்கும், பயப்படாதீங்க. சனீஸ்வர பகவானா அண்ணான்னு வேண்டுங்க. அண்ணா, இந்த 2025 26 என் வாழ்க்கை பொன்னான நாளாக அமையணும், கண்டகச்சனி எனக்கு ஒன்றும் பண்ணக்கூடாது, என்னுடைய முன்னோருக்கோ என்னுடைய சொந்தக்காரங்களுக்கோ என் தாய் தகப்பனுக்கோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. சனி பகவானை தெளிவாக வேண்டுங்க. சனி பகவானுக்கு பிடிச்ச தெய்வம் முருகக்கடவுள். சனி பகவானுக்கு இன்னொரு தெய்வத்தையும் பிடிக்கும், ஆஞ்சநேயரை பிடிக்கும், விநாயக கடவுளை பிடிக்கும். இவங்களெல்லாம் முறையாக வழிபட்டு வந்தால் கண்டகச்சனி ஒன்றும் பண்ணாது.
வாழ்க்கையை ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழுங்க. ஏமாற்றம் அடைஞ்சு ஏமாற்றி வாழுங்கிற எண்ணங்கள் வைக்காதீங்க. பல யோகங்கள் தரக்கூடிய அமைப்பு கண்டகச்சனியில தான் நடக்கும். லுபுஸ்டாக் கூடாதீங்க, எதிர்த்து பேசாதீங்க. உங்கள் பேச்சு எடுபடாது, உங்கள் குடும்பத்தில் உங்கள் பேச்சு எடுபடாது. கொஞ்சம் விலகி நில்லுங்க. பேசாமல் அமைதியாக இருந்துட்டு மௌனத்திலேயே தெளிவாயிடுங்க. நல்ல நேரம்தான், பயப்பட வேண்டாம். பொதுவாகவே இந்த அமைப்பு கன்னிராசி உள்ளவங்களுக்கு நாக தோஷங்களும் இப்போ இருந்திருந்தாலும் கண்டகச்சனியில் சனி பகவான் மீன ராசியில் இருக்கிறனால முறையான பரிகாரங்கள் வழிபாடுகள் பண்ணிட்டு திருமணத்தை பண்ணுங்க. காதல் பண்ணுறவங்க தான் கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் தெரிஞ்சு புரிஞ்சு தெளிவாக விட்டு கொடுத்து போங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருக்கு. நல்லா படித்த ஜாதகம்தான், அற்புதமான ஜாதகம்தான். பல டாக்டருங்களை, சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் இப்படி பெரிய பெரிய வேலைகளில் வரக்கூடிய தன்மை உடைய ஜாதகம்தான். பயப்படவே பயப்படாதீங்க. பரிபூர்ணமாக இருங்க. தெளிவான தேக ஆரோக்கியத்தோடு இருங்க. அகமகிழ்ந்து வாழக்கூடிய தன்மை உண்டு. சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியாக கொடுத்திருந்தாலும் கன்னி ராசிக்கு நேர் வீடு மிதுன ராசியில குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. அதனால பயப்பட வேண்டாம். நோய் வந்தாலும் 3 நாள் தான். பண பலம் இருக்கும், பொருளாதாரம் மேற்பட்டுக்கிட்டு இருக்கும். குரு பலன் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கிறனால பயப்பட வேண்டாம். இருந்திருந்தாலும் தப்பு தெரிஞ்சே பண்ணாதீங்க, தெரிஞ்சு தப்பு பண்ணாதீங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தெளிவான அமைப்பில் இருக்கும். இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளில் மாட்டிக்குவீங்க. கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் 2025 சனிப்பெயர்ச்சி அடுத்த வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி வரைக்கும் சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், முக கடாட்சியம் கிடைக்க, வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க எம்பெருமான பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
வணக்கம். ஆனா மேஷம், ஆவண்ணா ரிஷபம், ஈனா மிதுனம், ஈயண்ணா கடகம், ஊனா சிம்மம். இந்த ஊனா வரையும் பஞ்சபூதங்களை பஞ்ச அட்சரங்கள் மூலமாக பார்த்துட்டோம், உயிரெழுத்தோடு பார்த்தோம். இப்பொழுதுதான் ஊக்கம், உல்லாசம், உணர்வு, இயக்கத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த கன்னியாராசி நேயர்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ஏனென்றால் இவர்கள் ஊவண்ணாவை சார்ந்தவர்கள். ஊவண்ணா என்பது, ஊனா என்றாலே ஒரு கம்பீரமான தோற்றத்துக்குடையது. ஆனால் ஊவண்ணா என்பதை பார்த்திங்கன்னா இன்னொருவரை ஊக்குவித்து இவர்கள் ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவங்க தான் இவங்க. ஒரு விசில் இருக்குன்னா ஊதல்னு இருக்கா, அதை ஊதுறோம், மற்றவங்களாம் அலர்ட் ஆகிடுவாங்க. இவங்க ஊதிக்கிட்டே அங்கே நிற்பாங்க. ஏன்னு கேட்டால் ஒரு சத்திய நெறியும் ஒரு தர்மத்தின் வழியும் இவங்களுக்கு நல்லா தெரியும். அன்பானவர்கள், அறிவானவர்கள், ஆற்றலானவர்கள், இன்பமானவர்கள், உணர்வு உடையவர்கள், தெய்வ நம்பிக்கை உடையவர்கள். இந்த ஐந்தும் பொருந்திய ஆறாவது ராசியான இந்த கன்னியாராசி நேயர்கள் போற்றத்தக்கவர்கள். அவர்களுக்கு இப்பொழுது என்ன நடக்கும் என்பதுதான் இப்பொழுது கேள்வி. அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் அந்த ராசியிலே இருக்கக்கூடிய கேதுவும் இதுவரை எல்லா பிரச்சனையும் தூக்கி போட்டுட்டு ஒரு ஓரங்கட்டிட்டு கஷேத்திரங்கள் சுற்றிக்கிட்டு வர ராசிக்கு உடையவர்கள் தான் இவருங்க. அப்பா நான் வந்து ஃப்ரீயாக ஆகிட்டு நான் போய் கஷேத்திரங்கள் இங்கே போயிட்டு வரேன், இல்லை என்னை தனிமையில் விட்டால் போதும் ஆன்னு சொல்லுவீங்க. இல்லாட்டினா வீட்டுக்குள்ளேயே தனிமையாக இருப்பீங்க. நீங்கள் அப்படியே தனிமையாக இல்லாத அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா கை கால் முடக்கமாயிடும். இல்லை அப்படியே நல்லா தான் உட்காந்துருப்பீங்க, எப்படி கீழே விழுவுறீங்கன்னு தெரியாது. கை கால் ஒரு ஆக்சிடெண்ட்டு கட்டை போட்டு உட்கார வச்சிடும். ஆகையினால் இந்த நேரத்தில் இந்த கன்னியாராசினியர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு விபத்துக்கள் வரக்கூடிய காலம் இது. அதே நேரத்தில் உங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு தேவையில்லாத மனிதர்களால் உங்களை குழப்பத்திற்கு ஆளாக்குவார்கள். இதை நன்கு உணர வேண்டும். ஏனென்றால் அந்த ராசியிலேயே சூரியன், சந்திரன், செவ்வாய் என்ற மூன்று அற்புதமான கிரக அந்த நட்சத்திரங்கள் கொண்ட ராசிதான் அது. அங்கே மகாவிஷ்ணுவுடைய அவதாரமும் அங்கே உச்சம் பெற்ற புதனுடைய வீடுமாக இருப்பதனால் நீங்கள் நாளையும் உணர்ந்து செயல்படக்கூடிய ஊவண்ணாவு என்ற அட்சரத்தை உங்கள் வீட்டில் ஊவண்ணா என்ற எழுத்தை எழுதி அதை நித்தம் பாருங்கள். நான் சொல்லி வந்த ஒவ்வொரு ராசி நேயர்களும் அவரவர்களுக்கு உள்ள உயிரெழுத்தை அவர்களுடைய வீட்டில் வைத்து அதை கவனித்து வாருங்கள். அதற்குள் பல ரகசியம் இருக்கிறது. அதை பற்றிய விவரம் வேறொரு நாளில் கூறுகிறேன். இப்பொழுது இந்த கன்னியாராசி நேயர்கள் ஊவண்ணாவை வைத்து நீங்கள் வழிபடுங்கள் என்று சொல்கிறேன். ஏனென்றால் ஊவண்ணா என்பது நீங்கள் அங்கே பாருங்கள், உங்களையே எப்படி அது எடுத்துகிட்டு போகுதுன்னு. இதுவரையும் யாரும் சொல்லாத ஒரு உணர்வு பூர்வமான எங்களுடைய முன்னோர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் சில சித்தர்கள் அந்த அட்சரத்தை எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும் என்று சொல்வ ஔவையார் கூறுவது போல் அந்த எண்ணையும் எழுத்தையும் உயிரெழுத்தில் வைத்திருந்தார்கள். அந்த உயிரெழுத்தை தான் அவர்கள் ஆரம்ப காலத்தில் வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகுதான் மேஷம், ரிஷபம், மிதுனம் என்று வந்தது. அதற்கு முன் ஆடு மாடு அப்படி தான் இருந்தது. இரட்டை பெண்கள் இப்படி தான் சொல்லியிருந்தாங்க, நண்டு இப்படி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கு பேர் வைத்து இப்போ அழைக்கின்ற சூழ்நிலையில் இவர்கள் மாற்றி கொண்டார்கள். அதுபோல் இந்த உவண்ணா ராசிக்குடைய இந்த கன்னியாராசி நேயர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதையே தான் நான் சொல்லுவேன், படிக்காதீங்க. ஏனென்றால் நீங்கள் படித்தது வரையும் போதும், இல்லறத்துக்குள்ளே போயிருங்க. இல்லறத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு சமூகம் விழிப்படைவதற்கான காலத்தை நீங்கள் உருவாக்குவீர்கள். அங்கே ஈனாவும் இங்கே ஊவண்ணாவும் இரண்டும் சேர்ந்தால்தான், ஈ ஊ இரண்டும் சேர்ந்து இந்த சமூகத்தை ஒரு அற்புதமான சமூகமாக மாற்ற முடியும். ஏனென்றால் அறிவிருந்தால் மட்டும்தான் இந்த பூலோகத்தில் வாழுவதற்கான அடையாளம். ஒளியாக வந்தது ஒளியாக மாறுகிறது. அங்கே ஒரு கதிர் இயக்கமாக வந்த அந்த உடலானது கதிர் இயக்கங்களால் வந்து உடலாக மாறி நம்மளுடைய உணர்வுபூர்வமான எழுத்துக்களாகவும் எண்களாகவும் மாறி நம்ம பேச வைத்து அந்த ஒளியை கொண்டு வந்து நம்மளுடைய திறமையை ஒளியின் மூலமாக தான் உங்களை நிர்ணயிக்கிறார்கள். ஆகையினால்தான் இந்த கன்னியாராசி நேயர்கள் காலேஜ் ப்ரொஃபஸராகவும் லெக்சரராகவும் ஒரு கம்பெனி நிர்வாகத்தில் அக்கௌண்ட் பார்க்கக்கூடியவர்களாகவும் ஒரு தாசில்தார் கணக்கு பிள்ளை இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, இது மாதிரி நாட்டின் கணக்கை எடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இவர்கள் இருப்பாருங்க. இவர்களுக்கு சமயோஜித புத்தியும் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தது போல் ஒருவரை முன்னேற்றுவதற்கான ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும். ஆரம்ப காலத்தில் ரொம்ப கேட்டாலே அவர்களுடைய கதை ரொம்ப பாவமாக இருக்கும். அந்த நிலைமையில் இருந்தாலும் கூட அவர்கள் அப்படியே படிப்படிப்படியாக ஏறி அவர்கள் நல்ல உச்சக்கட்டத்திற்கு செல்வதற்கு, நல்ல உயர்ந்த நிலையில் சென்று பேரும் புகழும் அடைவதற்கு உயர்ந்த நிலையை தரக்கூடிய ராசி தான் இந்த ஊவண்ணா என்று சொல்லக்கூடிய கன்னியா ராசி. இந்த கன்னியாராசி நேயர்களோடு நீங்கள் நட்பு கொள்வதும் அவர்களை உறவு கொள்வதும், அதாவது உறவோடு நம்ம உறவை சேர்த்து கொள்வதும், அப்படி கொண்டு நீங்களுடைய ஆன்மாவை இந்த இடத்தில் சேர்வது என்பது அறிவுபூர்வமான விஷயத்தை கூறுகிறேன். இந்த அறிவுபூர்வமான விஷயத்தில் அவர்களோடு இணைந்து ஒரு காரியம் செய்தால் அது சீரும் சிறப்பும் பெற்றதாக இருக்கும். அவருடைய ஆன்மாவும் உங்களுடைய ஆன்மாவும் மாறுபட்டு போகாமல் ஒரு சிறப்பான ஆன்மாவாக செயல்படும் என்பதை நீங்கள் அனுபவபூர்வமாக தெரிந்து கொள்வீர்கள், தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இனியாவது தெரிந்து கொள்ளுங்கள். ஆகையினால் அன்பு நேயர்களே, கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய கன்னியாராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, இல்லை கன்னியா லக்னமாக இருந்தாலும் சரி, 12 ராசிகளில் இருக்கிற எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி அந்த வீட்டில் வந்து இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசி அதிபதி அந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் இப்படிதான் நடக்கும். இது ஓரிடத்தில் சிறு மாற்றம் உண்டு. என்னவென்றால், நம்மளுடைய 18 சித்தர்களுடைய கணக்கின் பிரகாரம் ஓடுதளம் என்ற ஒன்றை நான் சமூகத்திற்கு தந்தேன். அந்த ஓடுதளத்தில் என்னை கேட்ட கேள்வியின் மூலமாக நான் மணியின் மூலமாக இரட்டை கடிகாரம் என்பதை நான் காட்டினேன். அந்த இரட்டை கடிகாரமும் அல்லாமல் இந்த கன்னியாராசியின் மூலமாக இந்த புதனும் அதே மிதுன ராசியின் புதனுக்கும் உள்ள வேற்றுமையை பாருங்க. அங்கே சொந்த வீட்டில் புதன் மட்டும்தான் இருக்கும். அங்கே உச்ச வீடு அங்கே யாருக்கும் கிடையாது. ஆனால் இங்கே சொந்த வீடு, ஆட்சி வீடு, மூல திரிகோண வீடு, உச்ச வீடு எல்லாமே இங்கே இருக்க புதன் செயல்படும். ஆகையினால் ஒரு மனிதனின் உடலில் ஏற்படுகின்ற தவறுதலுக்கு இந்த ராசியே காரணமாக இருக்கும். ஆக்கப்பூர்வமான விஷயமாக இருந்தாலும் சரி, அழிவுபூர்வமான விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தின் ஆறாவது ராசி அது. ஆகையினால் நோய் நொடி படாமல், நோய் நொடியில் சிக்காமல் இயற்கையோடு சேர்ந்து வாழக்கூடிய தன்மை வாய்ந்தவராக இருந்தாலும் கூட நீங்கள் இப்பொழுது கவனமாக இருங்கள். ஏழில் இருக்கின்ற ராகுவும் சரி, ஆறிலிருந்து ஏழுக்கு செல்லக்கூடிய சனியாக இருந்தாலும் சரி, உங்களை கவனமாக எடுத்து செல்வதற்கு அது சென்று கொண்டிருக்கிறது. கவனம் தேவை என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்த யோகி பேரம்பளவாணன். வணக்கம்.
Kanni rasi 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, எப்படிப்பட்ட ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக, ஆண்டின் முதல் மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகள் வந்து உங்களை அடையும். பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கும்பொழுது, மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு வந்து 9ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார். சனி வந்து 6ஆம் இடம் என்று அருமையான இடத்துல வந்து நீடித்திருக்கிறார். ராகு ஏழிலும் ராசிக்குள்ள கேதுவும் இருக்கிறார். குரு பார்வை பெறுகிறார். ஸோ இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை. ஆனா மாத கிரகத்தின் பெயர்ச்சிகள் எப்படி ஒரு தாக்கத்தை வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுதுன்னு என்று பார்க்கும் பொழுது, கன்னிராசியின் அதிபதி என்று சொல்லப்படுகிற புதன் ஒரு 3 நாட்கள் ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து குரு பார்வை பெற்றிருந்தாலும், அதுக்கப்புறம் வந்து 4ஆம் இடம் தனுசுக்கு போய் 10ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகுது. தன் வீட்டை தன்னை பார்க்கக்கூடிய, மிதுனத்தை பார்க்கக்கூடிய அந்த புதன் அற்புதமான ஒரு அமைப்பு. ஸோ ஒரு 3ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜனவரி 21ஆம் தேதி வரைக்கும் அந்த ஒரு 2.5 வாரம், ரெண்டரை வாரம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் மிடில் பகுதி, நடுப்பகுதி அருமையான ஒரு மாதமாக, அருமையான ஒரு காலகட்டமாக தொழில் முயற்சிகள் மேம்படக்கூடிய அமைப்புகளும், இவ்வளவு நாளா முயற்சி செஞ்சது டக்குன்னு இந்த 2 வாரத்துல எல்லாம் அமைஞ்சிருச்சு சார், டக் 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 டக்குன்னு எல்லாம் அமைஞ்சிருச்சு, நினைத்தது எவ்ரி திங் ஃபெல் இன் பிளேசஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி அமைப்பு வந்து நல்லாவே இருக்கு. நீங்க கண்டிப்பா அந்த டைமை யூஸ் பண்ணிக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இப்ப புதன் ராசி அதிபதி வந்து 4ஆம் இடத்துக்கு போய் அப்புறம் 21ஆம் தேதிக்கு அப்புறம் 5ஆம் இடத்துக்கு நட்பு வீட்டுல போறார். அதுவும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ அதுவும் தப்பான அமைப்பு இல்லை. ஸோ அருமையான ஒரு பொற்காலம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. 2025 ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ஆகக்கூடிய சனி பயிற்சி வந்து அருமையான பயிற்சி தான். 7ஆம் இடத்துக்கு வந்தாலும் நல்ல உத்வேகமாக வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. ராகு 6ஆம் இடத்துக்கு வந்து கடன் நோய் எதிரி குறைக்கக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் விஷயங்கள், ஒரு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு பிளசன்ட் சர்ப்ரைசஸ் நிறைந்த ஒரு மாதமாக ஜனவரி மாதம் அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன், ஸ்டார்டிங் பாயிண்ட், ஆரம்ப கட்ட சுச்சுவேஷன்ஸ், ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜனவரி 2025 இருக்க போகிறது என்பது கன்னி ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்துல சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ராஜயோகாதிபதி 6ஆம் இடத்திலே இருக்கிறது தவறில்லை. 6ல இருந்து 12 பார்த்து விரயங்கள், சுப விரயங்கள், சுப முதலீடுகள்லாம் கொடுக்குறார். அதுக்கப்புறம் உச்சத்துக்கே போறார். கடைசி 3 நாட்கள் ஜனவரி மாதம் எங்க 7ஆம் இடத்துக்கு போறார். ஸோ நல்லாவே வந்து பார்ட்னர்ஷிப் விஷயங்கள், நட்பு பாராட்டுறது, அது மாதிரி சில விஷயங்களை நல்லாவே வீடு, வண்டி, வாகனம், அது மாதிரி ஒரு இது வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி எப்படா வந்து அது போய் கைக்கு வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி விஷயமெல்லாம் வந்து ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பா வந்து கண்டிப்பாக உண்டு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மார்ச் மாதம் வரக்கூடிய விஷயத்துக்கு ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான ஒரு அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதுவும் இல்லாம செவ்வாய்ங்கிறவர் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ஆகாத ஒரு கிரகம். அவர் நீச்சமா இருந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது அற்புதமான விஷயங்கள், நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்புகள், எதிரிகளின் நடமாட்டம் குறைவா இருக்கிற அமைப்புகள், எதிரிகள் பலவீனமாகக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள். செவ்வாய் 11ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் 10க்கும் 11க்கும் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு. ரெண்டுமே வந்து கன்னிராசிக்கு சாதகமான கிரக அமைப்பு தான் செவ்வாய் பொறுத்த வரைக்கும். செவ்வாய் அமைப்பும் நல்லா இருக்கு, புதன் அமைப்பு நல்லா இருக்கு, சுக்கிரன் அமைப்பு நல்லா இருக்கு, சூரியனோட பெயர்ச்சி நல்லா இருக்கு. ஸோ இப்போ எல்லாம் இருக்கும் பொழுது ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா நல்லாவே 2025 நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிற ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி ஒரு மாதமாக, ஒரு மன ரீதியான ஒரு கிளாரிட்டியா இருந்தாலும் சரி, உத்வேக செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெளிவா இருந்தாலும் சரி, சில விஷயங்கள் வந்து டக்குன்னு எனக்கு நடந்துருச்சு, இது வரைக்கும் இழுபறியா இருந்தது எனக்கு கொஞ்சம் நடந்துருச்சு, வர வேண்டியதெல்லாம் வந்துருச்சு, I met the right person the right time அப்படிங்கிற மாதிரி சில நல்ல விஷயங்களை டக் டக்குன்னு ஒரு மேஜிக் மாதிரி நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம். குறிப்பாக சொல்ல போனால் அந்த தை மாதம் பிறக்கிற டைம்ல இருந்து ஜனவரி 14ஆம் தேதியிலிருந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதை எல்லாரும் நல்லாவே யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணி அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துக்கு வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, யங்ஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அடுத்த வாழ்க்கை கட்டமாகிய சில வசதி வாய்ப்புகள், சில உயர்வுகள், சில பெனிஃபிட்ஸ், அடுத்த கட்ட ஸ்டெபிலிட்டி, இதெல்லாம் நோக்கி போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக 2025 ஜனவரி மாதம் ஆரம்ப மாதமாக இருந்து அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டு இருக்கிறது, நீங்க எந்த லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்க, அந்த நட்சத்திரப்படி இப்ப என்ன நீங்க தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, தசநாதன் கோச்சாரத்துல எப்படி இருக்கிறார், முக்திநாதன் இப்ப நான் சொன்ன கோச்சாரத்துல எப்படி வராருங்களா வச்சு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு துல்லியமான ஜாதக பலன் வந்து 2026ல எப்படி இருக்குங்கிறது நாம கண்டிப்பாக உங்க லைஃப்க்கு கரெக்டான டெசிஷன் எடுத்து போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்கலாங்கிறது இந்திய வேத ஜோதிடம் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ரானமி முறையில கண்டிப்பா பார்க்கலாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.